எனது சத்குருதேவர் காயத்ரி சித்தர் ஆர்.கே. முருகேஷ் சுவாமிகளின் படைப்புகளில் ஒன்றான காயத்ரி கீதை, காயத்ரி ஸ்மிருதி, காயத்ரி உபனிஷத் என்ற நூலிலிருந்து பாடங்களை பதிவேற்றி வருகின்றேன். அந்த வகையில் இன்று தீட்சை எனும் தலைப்பை உங்கள் முன் காணொலி மூலம் தெரியப்படுத்துகின்றேன். தீட்சை என்பது ஞானம் பெற்ற ஒரு குருவினால் தன்னை அண்டி வரும் சீடர்களுக்கு தான் பெற்ற தவ ஆற்றலை பகிர்ந்து கொடுத்து அந்த பிறவா பேரின்ப நிலை கொண்டு செல்லும் ஓர் அங்கமாக இந்த தீட்சை அமைகிறது. அதாவது ஒரு குருவாகப்பட்டவர் எத்தனையோ யாத்திரைகள் செய்திருப்பார், அரும் தவசு செய்திருப்பார், மகான்கள் வழி மகான்களை சந்தித்து அவர்கள் மூலம் தான் அரிய தப சக்திகளை பெற்றிருப்பார். தன்னை அண்டி வரும் சீடர்களையும் அந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்காக அவரில் அடங்கியிருக்கின்ற அந்த ஆன்மீக சக்தியை சீடர்களின் சித்தத்தில் பதிய வைத்து அவர்களை சாதனையில் ஈடுபடுத்தி அந்த பேரின்ப நிலையை அடைவதற்கு உதவி செய்கிறார். அதிலே ஒரு பாடல் கூறப்பட்டுள்ளது. மனம் எனும் வயலை உழ வேண்டும், குரு உபதேச விதை விதைக்க வேண்டும், அன்பெனும் நீரை பாய்ச்ச வேண்டும், ஆன்ம பயிரை நாம் காக்க வேண்டும் அப்படி என்று ஒரு பாடல் வருது. அதாவது ஒரு நிலத்திலே ஒரு பயிர் வளர்வதற்கான கனியங்கள் நிறைஞ்சிருக்கு, நீர் வசதி இருக்கு, காற்றோட்டம் உள்ளது, சூரிய ஒளி போதிய அளவு உள்ளது. இருந்தாலும் அந்த நிலத்தை பண்படுத்த வேண்டும். பண்படுத்தி அதில் திறமையான விதைகளை விதைக்க வேண்டும். அதிலிருந்து திறமையான அறுவடையை நாம் மேற்கொள்ளலாம். அதுபோன்றுதான் குருவாகப்பட்டவரிடம் நாம் செல்லும்போது நமது சித்தத்தில் பதிந்துள்ள பஞ்ச விகாரங்கள் அழிந்து நாம் ஆன்ம வழியில் செல்வதற்கான சத்துவ குணத்துடன் இருக்கும்போது குருதேவர் நமக்கு அந்த ஆன்ம சக்தி தருகிறார். அதன் மூலம் நாம் சாதனை செய்தால் இப்பிறவியிலே இந்த பிறவா பேரின்ப நிலையை எய்தலாம். இன்று இந்த பஞ்சபூத உடலோடு இந்த பூமியில் வாழ்கின்ற நாம் காம, குரோத, மோக, மத, மாச்சரியம் என்று சொல்லப்படுகின்ற பஞ்ச விகாரங்கள் நம்மளை ஆன்ம ஈடேற்றத்துக்கு செல்ல முடியாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. முறையற்ற காமங்கள் நமது ஆன்ம சாதனைக்கு தடையாக உள்ளது. குரோதம், குரோதம் என்பது கோபம், கோவாக்கினி. அதாவது கோபப்படும் போது அவரது இதயம் பலமாக துடிக்கின்றது, அதிகமாக துடிக்கின்றது, உடல் உஷ்ணமாகின்றது. அப்பொழுது அவர் சேர்த்த ஆன்ம சக்திகள் அதில் அழிந்து விடுகிறது. ஆகவே குரோதத்தை அவர் உருப்பெறாமல் அழிக்கின்றார், மேலும் மேலும் வளராமல் அடக்குகின்றார். மோகம், மோகம் என்பது ஆசை. ஆசையற்ற மனிதர்களே இல்லை, ஆசைப்படாமலும் வாழ முடியாது. ஆனால் காரணம் இல்லாமல் ஆசைகளை வளர்த்து கொள்வது. குருதேவர் அடிக்கடி சொல்வார், அருமின் அருமின் ஆசை அருமின், ஈசனோடாயினும் ஆசை அருமின். ஈசன் இறைவன் மேல கூட நீங்க ஆசைப்படாங்க அப்படின்னு சொல்றது. அப்போ மோகம் என்பது இந்த ஆசை, அந்த ஆசைகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். மற்றது மதம். மதம் என்கிறது நாம் நினைக்கிற மாதிரி இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், பௌத்த மதம் அப்படி பொருள் கொள்ளக்கூடாது. எப்படி சொல்றேன்னா, இப்ப மதம் கொண்ட யானை ஒரு ரஜோ குணம் நமது மனதிலும் அது பெருகியுள்ளது, வளர்ந்துள்ளது அந்த மதம். அதாவது அது வந்து ரஜோகுணம். அப்போ ஒரு மதம் கொண்ட யானை, மதம் கொண்ட மனிதர்கள் என்னெல்லாம் துஷ்ட வேலைகளை செய்கின்றார்களோ அதேபோல் நமது மனதிலும் அந்த மதம் இருக்கும் என்றால் துஷ்ட எண்ணலைகள் நமது மனதில் உருவாகும். ஆகவே இந்த மதத்தையும் அவர் வந்து நீக்குகின்றார் அல்லது குறைக்கின்றார், செயற்படாமல் குறைக்கின்றார். மற்றது மாச்சரியம்.
இதையெல்லாம் நம்ம ஒழுங்குமுறையில் கொண்டு வர நேரம் இந்த மாச்சரியம் என்கின்ற பதம் வந்து ஒழுக்கம், ஒழுக்கம் தவறி நடக்கக்கூடாது. ஒழுக்கத்தில் எத்தனையோ ஒழுக்கங்கள் உள்ளது, அவைகளை கடைபிடிக்க வேண்டும். இப்போ ஆன்மீக யோகத்திலே அஷ்ட யோகம் என்று சொல்லப்படுகிறது. இயம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரணை, தியானம், சமாதி, அப்படியாக அஷ்ட யோகங்கள். அஷ்டயோகம் என்ற தலைப்பில் நம்ம இன்னொரு காணொலியில் இதை விளக்கமாக பார்க்கலாம். அது ஒரு காணொலியில் சொல்ல முடியாது. 8 யோகங்கள், கிட்டத்தட்ட 8 பாகங்களாக நம்ம அதை சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் மாச்சரியம் என்ற தலைப்புகளை நம்ம இந்த விகாரங்களுக்கு கீழே இந்த ஒழுக்கங்களை நம்ம கடைப்பிடிக்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் அவர் குரு மூலம் நம்மளுக்கு ஏற்படுத்தலாம். நம்மளால் இந்த பஞ்ச விகாரங்களை அடக்க முடியாது. நம்ம பெருக்கி கொண்டு தான் போகலாமே தவிர அதை வந்து குறைச்சி கொள்ள முடியாது. அப்போது இந்த பஞ்ச விகாரங்களையும் கட்டுப்படுத்தி நம்மளை ஆன்ம நிலை கொண்டு போகிறதுக்கு இந்த தீட்சை அவசியமாகிறது. தீட்சைகளில் பல வழிகள் இருக்குது, நம்ம அறிஞ்சிருப்போம். இப்போ பிராமண குலத்தில் உள்ளவர்கள் 5 வயதிலேயே, 5 முதல் 6 வயது அந்த பருவத்தில் சிறுவர்களுக்கு உபநயனம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தீட்சா சடங்கு செய்கின்றார்கள். உபநயனம், நயனம் என்பது பார்வை அல்லது கண், உப என்பது அதற்கு பதிலாக அல்லது அதே போல ஒன்று அப்படி என்று சொல்லலாம். இப்போ உப அதிபர், உப தலைவர், உப காரியதரிசி அப்படியெல்லாம் நம்ம சாதாரண வாழ்க்கையில் எத்தனையோ உப பாவிக்கிறோம் இல்லையா? அதுபோல இந்த தீட்ச முறையிலேயும் உபநயனம் என்று ஒரு சடங்கு செய்வார்கள். அது ஒன்று. அதை விடுத்து கோயில்களிலே சமய தீட்சை வழங்கப்படுகிறது. அதை விட சிவ தீட்சை வழங்கப்படுகிறது. அந்த ஆச்சாரியார் முறைகளில் நிர்வாண தீட்சை அப்படியெல்லாம் கொடுக்குறாங்க. அதை விட சில மடங்களில் தச தீட்சை என்று 10 வகையான தீட்சைகள் கொடுக்குறாங்க. அதை விட சில மடங்களில் வந்து குரு தீட்சை, ஞான தீட்சை, யோக தீட்சை, இப்படியாக பல தீட்சைகள் கொடுக்கப்படுகிறது. இதையெல்லாம் கடந்து சித்தர்கள் வழியில் இந்த காயத்ரி உபாசனா தீட்சை என்று ஒன்று வழங்கப்படுகிறது.
இப்போ நம்ம குருதேவர் பரமகுருதேவர் அகஸ்தியர், பரமேஷ்ட குருதேவர் பண்டிட்ஜி கன்னியாயோகி, சத்குருதேவர் நமது காயத்ரி சித்தர் டாக்டர் RK Murugaswamy, இவங்கள இந்த வழியிலே காயத்ரி உபாசனா தீட்சை கொடுக்கப்படுது. எல்லாருக்கும் கொடுக்கப்படுறது இல்லை. குருவை அண்டி அந்த சாதனையில் முன்னேற வேணும் என்று யார் செல்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தீட்சை வழங்கப்படுகிறது. அந்த தீட்சை வழங்கப்பட்டதும் நாம் சாதனை செய்ய தொடங்க வேண்டும். நாம் சாதனை செய்யவில்லை என்றால் நமக்கு எந்த குரு மூலம் தீட்சை கிடைக்குதோ அந்த தீட்சை அவர்களிடமே திரும்பி சென்றுவிடும். ஆகவே குருவிடமிருந்து தீட்சை பெற்று நாம் சாதனையில் ஈடுபட வேண்டும். நம்மளை பக்குவப்படுத்துவதற்காக இந்த பஞ்ச விகாரங்கள், மும்மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை இப்படியாக நமது சித்தத்தில் பதிந்துள்ளவைகளை அகற்றுவதற்காக உருவாகப்பட்டவர் காயத்ரி உபாசனா தீட்சைக்கு முன்னர் நயன தீட்சை, மானச தீட்சை, பரிச தீட்சை இப்படியாக மூன்று வகையான தீட்சைகளை நம்மளுக்கு கொடுக்கிறார். இதில் நம்ம நயன தீட்சையை பற்றி பார்ப்போம். இதற்கு உதாரணமாக நாம் ஒரு மீனை எடுத்துக்கொள்வோம். ஒரு மீனாகப்பட்டது கடலில் கல் குகைகளுக்குள்ளோ ஒரு பாதுகாப்பான கல் குவியல்களுக்குள்ளேயோ ஏதாவது அது முட்டையிடக்கூடிய சூழல் உள்ள இடத்தில் தான் முட்டைகளை இடுது. இதே இடத்துல பல மீன்கள் முட்டையிட்டு இருக்கும். இன்னும் எத்தனையோ மீன்கள் முட்டையிடுறதுக்கு இருக்கும். அப்படியான ஒரு இடத்தில் இந்த ஒரு மீன் ஒன்று முட்டையிடுகிறது. அது முட்டையிட்டு தான் அன்றாட பணிகளில் அது மேய்ச்சலுக்கோ அங்கேயோ இங்கேயோ போய் அது அது அன்றாட தொழில் அது நடைமுறையை செய்து கொண்டிருக்கு. என்றோ ஒரு நாள் அந்த மீன், ஓ நம்ம இந்த இடத்துல முட்டைகளை விட்டோமே, அப்போது நமது முட்டை இப்போ குஞ்சு பொரிக்கிற நிலைக்கு வந்திருக்குமே என்று இந்த மீன் நினைக்குது. நினைச்சி தான் முட்டையிட்ட இடத்துக்கு வந்து பார்க்குது. பார்க்குற நேரங்களில் எத்தனையோ லட்சம் லட்சம் முட்டைகள் இருக்குன்னு தானே. பல மீன்கள் இட்ட முட்டைகள், சிறிய மீன் பெரிய மீன், எத்தனையோ விதமான முட்டைகளுக்குள்ள தான் விட்ட முட்டையை தன் பார்வையால் பார்த்து கொண்டு வருகிறது. அதை பார்த்து கொண்டு வர நேரத்தில் இதன் பார்வைப்பட்டு அந்த முட்டைக்குள் இருக்கும் குஞ்சானது வெளிப்பட்டு தாயிடம் போய் சென்று சேருகிறது. தாய் அதை தனது கொடுப்புக்குள் தந்தத்துக்குள் எடுத்து பாதுகாத்து மற்ற மீன்களிடமிருந்து பாதுகாத்து அது வருது. இதே போல தான் குருவாகப்பட்டவர். நயன தீட்சை என்றது குருவாகப்பட்டவர்கிட்ட நம்ம போகிற நேரத்தில் அவர் வந்து பார்வையாலே நமது சித்தத்தில் இருளாக இருக்கின்ற இந்த பஞ்ச விகாரங்களும் மும்மலங்களையும் தன் பார்வையால் அகற்றி நம்மளை ஒரு நிலைக்கு உயர்த்துகிறார். அப்போ எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் இது, இந்த நயன தீட்சை என்பது. அடுத்தது வந்து ஒரு மானச தீட்சை. ஒரு மானச தீட்சை கொடுக்கிறார். இப்போ கடல்ல ஒரு ஆமை வாழ்ந்து கொண்டிருக்கு. அது ஒரு பௌர்ணமி வார நேரம் இந்த நில கரைப்பகுதிக்கு வந்து மணலுக்குள்ள தன் முட்டைகளை விட்டு போகுது. அது முட்டைகளை மணல் கடியில் விட்டுட்டு அது அடக்காக்குறதோ எதுவுமே இல்லை, அது சென்று விடுகிறது. கடலுக்கு சென்று அது அன்றாட பணிகளில் அது செயற்பட்டு கொண்டிருக்கு. அதில் பௌர்ணமி, அந்த குஞ்சு பொரிக்கின்ற பௌர்ணமி தினம் அந்த ஆமைக்கு மனதில் ஞாபகம் வருகிறது. ஓ, நாம் சென்ற பௌர்ணமிக்கு நிலத்தில் முட்டையிட்டமே, இப்போ அது குஞ்சாக வார நேரம் இருக்கே அப்படி என்று நினைச்சி அது கதை மனதால் நினைக்குது. கரைக்கு வருவதில்லை, அது குஞ்சு முட்டை போட்ட இடத்துக்கு வருவதில்லை, அது கரை நோக்கி வருகிறது. அது நீரோட்டத்துக்கு எவ்வளவோ தேசங்கள் எங்கேயோ கண்டங்களுக்கு போயிருக்கலாம். ஆனால் அந்த ஆமை வருகிறது, தான் முட்டையிட்ட இடத்துக்கு கரைக்கு வருகிறது. அந்த மணலுக்குள் புதைந்திருக்கும் முட்டைகள் இந்த எண்ணலையில் குஞ்சாக மாறி பாருங்க, மனதால தாய் ஆமை நினைக்கிறது, இந்த மணலுக்குள்ள புதைஞ்சி இருக்கிற குஞ்சுகள் வெளிப்பட்டு தன் தாயிடம் போய் செல்கிறது. தாய் அதை அழைத்து கொண்டு ஆமை கூட்டங்கள் அதுகளோட அது வந்து சேர்த்து விடுகிறது. பாதுகாப்பாக அதுகள் திரும்ப உருவாகி கொண்டு வருகிறது. இப்போ பாருங்க, இது கூட ஒரு எவ்வளவு மனதால நினைச்சு இந்த குஞ்சு பொரிக்கிற மாதிரி அந்த குருவாகப்பட்டவர் எங்கேயும் இருக்கலாம். நாங்கள்லாம் மட்டக்களப்பு ஆசிரமத்தில் இருக்கிறோம். குருதேவர் நுவரெலியா பீடத்தில் இருக்கிறாங்க. அவர் தலைமை பீடம் அதுதான், அங்கே இருக்கிறாங்க. அங்கேருந்து குரு எந்த நேரத்தில் என்ன நினைக்கிறாரோ அது வந்து எங்களுக்கு வந்து சேரும். நாங்கள் வந்து சாதனை காலத்தில் இதெல்லாம் அனுபவிப்போம். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த காணொலியில் வெளியேறும். குண்டலினி யோகம், குருதேவரோட இருந்த அனுபவங்கள், அதை விடுத்து உடல் விட்டு உடல் உயிரை வெளியேற்ற பாடங்கள், இதெல்லாம் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த காணொலிகளில் ஒன்று மின் ஒன்றாக வரும். ஆர்வமாக இதை கேட்டிருந்தால் நாங்கள் அதை வெளியேறதுக்கும் இருக்கிறோம். அப்படி ஒரு வகையான தீட்சை கொடுக்கப்படுகிறது. அடுத்து இன்னும் ஒன்று கொடுக்கப்படுகிறது, ஸ்பரிச தீட்சை. ஸ்பரிசம். இப்போது பரிசம் என்றது தொடுதல் என்று அர்த்தப்படுகிறது. தொடுதல். இப்போ குருவாகப்பட்டவர் தனது சீடரை தொடுவது மூலமோ அல்லது தட்டுதல் மூலமோ அல்லது ஏதோ ஒரு குட்டுதல் மூலமோ தனது ஆன்மீக சக்தியை, ஆற்றலை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். அதன் மூலம் பல கர்மாக்கள் வெளியேறுது. அதாவது கர்மங்கள் வந்து தோஷங்கள், கர்மங்கள், இந்த பஞ்ச விகாரங்கள், மும்மலங்கள், இதெல்லாம் வந்து மனிதனை ஆன்மீகத்தை அறிய முடியாமல் மூடி மறைச்சி இருளாக்கி வச்சிருக்கும். அந்த இருளெல்லாம் நீக்கி ஒளிமயமாக்குறவர் தான் அந்த குரு. அப்போது இப்போ இந்த அவர் பரிச தீட்சை அவர் தொடுதல் மூலம் நமது கர்மங்கள் கூட அறந்துவிடும். இப்போ கோழியை உதாரணமாக எடுத்துக்கொள்வாங்க. இப்போ கோழி என்ன செய்யுது? முட்டைகளை இடுது. முட்டைகளுக்கு மேலே அதுவே அமர்ந்திருந்து அந்த சூட்டில் அதை குஞ்சாக்கி வெளியெடுத்து அது பாதுகாத்து கோழிகளை உருவாக்குது. இது போலவே குருவாகப்பட்டவர் தமது ஆசிரமங்களில் சீடர்களை அழைத்து அங்கே தங்க வைத்து அவர்களுக்கு தகுந்த சாதனைகளை போதித்து, பாடங்களை போதித்து, பயிற்சிகளை அளித்து, யோக சாதனைகளை கற்பித்து அவர்களை வந்து முன்னேற்றி அந்த ஞான நிலையை கொண்டு போகிறார். அப்போ இதெல்லாம் வந்து எவ்வளவு அற்புதமான விஷயம். இந்த தீட்சைகளை பெற்ற நயன ஸ்பரிச மானச தீட்சைகளை பெற்ற ஒருவருக்குத்தான் இந்த காயத்ரி உபாசனை தீட்சை கொடுக்க முடியும், கொடுப்பாங்க. பாருங்க, நம்மளை சித்தத்தெல்லாம் கிளியர் பண்ணி ஒளிமயமாக்கி மனச தீட்சை, பரிச தீட்சை, நயன தீட்சை இதுகளெல்லாம் கொடுத்த பிறகு நாம் இனி ரெடி ஆயிட்டோம் அப்படின்ற நேரம் தான் அது வந்து காயத்ரி உபாசனா தீட்சை கொடுக்கப்படுது. பாத்திரம் அறிந்து பிச்சை போடு என்பது போல நமது பாத்திரம் ஒழுங்காக இருந்தால் அதுக்குள்ளே பிச்சை போட்டு நம்மளை வளர்த்தெடுப்பது போன்று இந்த நிலைக்கு அவர் கொண்டு செல்றார். இப்படியாக இந்த தீட்சைக்கு நிறைய பொருள்படுகிறது. இப்போ அந்த பரிசை தீட்சை மூலம் கர்மாக்கள் அழிக்கப்படுகிறது. கர்மாக்களை நம்ம பார்த்தோமேனா ஆகாமிய கர்மாவில் இருந்து ஒரு பகுதியை நாம் பிரார்த்த கர்மமாக ஏற்றுக்கொண்டு இந்த பஞ்சபூத உடலை ஏற்று பூமியில் பிறந்துள்ளோம். இது வந்து பிராரத்த கர்மா.
இந்த பிரார்த்த கர்மாவிலிருந்து நாம் உற்பத்தியாக புதிதாக எந்த காரியம் செய்தாலும் அதில் ஒரு கர்மா இருக்கும். நன்மையோ தீமையோ அதில் ஒரு கர்மா உருவாகும். இந்த கர்மாக்கள், நாம் புதுசாக உருவாக்குகின்ற கர்மாக்கள் சஞ்சித கர்மா, சஞ்சரிக்கின்ற கர்மாவாக மாறி அந்த ஆகாமிய கர்மாவில் போய் சேருது. எதற்கு உதாரணமாக, இப்போ நம்ம ஒரு பேங்கில், ஒரு வங்கியில் வந்து நம்ம ஒரு தொகையை வந்து டிபாசிட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு கொஞ்சம் தொகையை, ஒரு கூடிய தொகையை ஒன்றை உற்பத்தி செய்து வச்சுருக்காங்க, டிபாசிட் பண்ணி என்ன சேமித்து வச்சுருக்கோம். இது நம்ம வேலைக்கு சென்று உழைத்து கொண்டும் இருக்கின்றோம். இப்போ இந்த உழைத்த சம்பளத்தில் ஏற்பட்ட மிச்சத்தை நாம் வந்து திரும்ப அந்த தொகையோடு சேர்த்து வைக்கிறோம். இப்போ இங்கே ஒரு தொகை இருக்குது, நம்ம இங்கே உழைச்சி கொண்டு இருக்கிறோம். இதில் வார மிச்சத்தை திரும்ப எடுத்து கொண்டு போய் அதில் சேர்க்கிறோம். இதுபோல தான் இப்போ நம்மளோட ஆகாமிய கர்மாவிலிருந்து நாம் செய்கிற தொழில் மாதிரி ஒரு பிரார்த்த கர்மான்ற ஒரு தொகையை எடுத்து வந்து, இந்த ஆகாமிய கர்மான்றது நம்ம எத்தனையோ பிறவிகள், 72,000 பிறவிக்கு பிறகுதான் மனித பிறவி நம்மளுக்கு கிடைக்கிறது. எப்படி நமது உடலில் 72,000 நாடி நரம்புகள் ஓடுது இல்லையா, அதுபோல் நம்மளுக்கு பிறவியை 72,000 புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல் அசுரராய் முனிவராய் தேவராய் இப்படி சொல்லிக்கொண்டே போகிறோம் இல்லையா. அது மாதிரி இதுக்கு முதல் நாம் 72,000 பிறவிகளை எடுத்துட்டோம். புல்லா எத்தனையோ புல்லா பிறந்தோம், எத்தனையோ மீனா பிறந்தோம், எத்தனையோ நண்டா பிறந்தோம், எத்தனையோ ஆமையா பிறந்தோம், எத்தனையோ பன்னியா பிறந்தோம், எத்தனையோ அதுகளெல்லாம் பிறவி எடுத்து எடுத்து எத்தனையோ பறவையாக பிறந்து அது செய்து அதுகளில் சேர்த்த கொஞ்சம் புண்ணியம்தான் இந்த 72,000 பிறவிக்கு பிறகு நம்மளுக்கு இந்த மனித உடல் கிடைச்சிருக்கு. இந்த மனித உடலில் இருந்து தான் நம்ம ஆன்ம ஈடேற்றம் அடையலாம். அப்போ இந்த கர்மாவைத்தான் நம்ம அந்தந்த பிறவிகளில் செய்த மொத்த கர்மாவையும் தான் இதில் வந்து சொல்லப்படுறது ஆகாமிய கர்மாண்டு. அந்த ஆகாமிய கர்மாவில் நம்ம செய்த நன்வினைக்காக தான் இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. இந்த பிறவியை தான் பிரார்த்த கர்மான்னு சொல்கிறோம். இந்த பிறவியில் நாம் உற்பத்தி செய்கிற கர்மாக்கள் திரும்ப போய் இந்த ஆகாமிய கர்மாவில் சேருது. அப்போது இதில் தொகை இன்னும் அதிகரிக்குது. அப்போது இந்த நம்ம குருட்ட வந்துட்டோம்னா இந்த சாதனை மூலம் அவர் ஆகாமிய கர்மாவை குரு அளிப்பார். நாம் எப்பயோ எத்தனையோ யுகத்தில் செய்த ஆகாமிய கர்மா இருக்குதானே, ஆகாமிய கர்மா, அதை வந்து குரு அழிச்சிருவார். இந்த பிராரத்த கர்மாவை குரு அழிக்க மாட்டார். ஏன்டா இந்த குரு என்ன செய்கிறாருன்னா, நம்மளை தண்ட போதனை மூலம் பிராரத்த கர்மாவை சஞ்சித கர்மா உற்பத்தி ஆகாமல், புதிய கர்மாக்களை உற்பத்தி செய்யாமல் தந்த போதனை மூலம் நம்மளை நிலப்படுத்தி வராங்க, நல்வழிப்படுத்தி வராங்க. அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே குருவாண்டி போகிறதுக்கு காரணமே இந்த கர்மாக்களை அழித்து அவர் சமநிலை பிடிப்பதற்கு தான். குரு உபதேசங்களை கேட்டு அப்போது நமது பிரார்த்த கர்மாவில் இருக்கிற சஞ்சித கர்மாவை உற்பத்தி செய்யாமல் அங்கே ஆகாமிய கர்மாவை குரு அழிச்சு தரண்டா நம்ம இப்பிறவிலேயே எல்லாத்தையும் முடித்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகித்தான் நம்மளுக்கு இனி அடுத்த பிறவி. அதாவது ஆதிசங்கரர் பாடுறார் இல்லையா, மீண்டும் இறப்பு மீண்டும் பிறப்பு மீண்டும் மீண்டும் தாய் கருவறையில் இருப்பு, முடிவற்ற சூழலில் தவிக்கின்றேன் நான் முராரியே கருணையை காட்டிடுவாய். அப்படியே பஜகோவிந்தம் ஆதிசங்கரர் அதில் இந்த இப்படி பாடுறாங்க. அதுபோல் மீண்டும் பிறப்பு மீண்டும் பிறப்பு மீண்டும் பிறப்பு மீண்டும் பிறப்பு மீண்டும் மீண்டும் தாய் கருவறையில் இருப்போம். அப்போ நம்ம மீண்டும் மீண்டும் இப்படியே பிறந்து கொண்டு இருக்கிறோம், வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். இதை விடுத்து நம்ம ஆன்ம நிலைக்கு போகிறதுக்கு இந்த இதுகளெல்லாம் அழித்து தீட்சை என்ற அற்புதமான ஒரு செயல் செய்து குருதேவர் நம்மளை ஆன்ம சாதனையை ஈடுபடுத்தி நமது பரிணாம வளர்ச்சியை துரிதப்படுத்தி, எத்தனையோ பிறவிகள் எடுத்து பரிணாமத்தை துரிதப்படுத்த வேண்டியதை இப்பிறவியிலேயே நமது பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டு நமது ஆன்மா ஒளிநிலை பெற்று அந்த பிரபா பேரின்ப நிலைக்கு சாயுஜ்ய நிலைக்கு கொண்டு செல்லுது. இதற்கு இந்த காயத்ரி உபாசனா தீட்சா வழி செய்து பாருங்க, பிறப்பிறப்பு இல்லா நிலைக்கு செல்லுது. அது என்னன்னு சொல்லப்போனால் சாயுஜ்ய நிலை, இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட ஐக்கியப்படுற ஜீவ பிரம்ம ஐக்கிய நிலை அது ஏற்படுது. அதையும் எடுத்து பூலோகம், பூலோகம், சொர்க்கலோகம், மகாலோகம், தபலோகம், ஜனலோகம், சத்தியலோகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சத்தியலோகத்தில் அன்னை காயத்ரி தேவி, விராட் விஸ்வ பிரம்மரூபிணி அன்னை காயத்ரி தேவி அந்த சத்தியலோகத்தில் வாசம் செய்து கொண்டிருக்காங்க. இந்த காயத்ரி உபாசனா தீட்சை செய்தால் நாம் அந்த சத்தியலோகத்தில் சஞ்சரிக்கலாம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இதற்கு ஒரு பாலம் இந்த காயத்ரி உபாசனா தீட்சை. இதை நம்ம இந்த பிறவியில் எடுத்து செய்தமையானால் எந்த தயக்கமுமின்றி எந்த தடங்கலுமின்றி நாம் அந்த சாயுச்சிய நிலை அடையலாம். ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.